அன்புத் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் ஏ ஆர் ரகுமான் பற்றிய சர்ச்சைகள் மகன் மீண்டும் போட்ட திடீர் பதிவு ஆதரவு தெரிவிக்கும் பிரபலங்கள் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் குறித்து பலர் அவதூறு கருத்துக்கள் பரப்பி வருவது குறித்து அவருடைய மகன் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டிருக்கிறார் அதற்கு பல பிரபலங்கள் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை ஏ ஆர் ரகுமானின் மனைவி சாய்ரா தன்னுடைய கணவர் ஏ ஆர் ரகுமான் பிரிவதாக வழக்கறிஞர் மூலம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் அதைத் தொடர்ந்து சில மணி நேரத்தில் ஏ ஆர் ரகுமானும் அதை உறுதி செய்திருந்தார் அதற்கு பிறகு ரகுமான் பற்றி பல அவதூறுகளும் ஆதாரமற்ற செய்திகளும் பரவி வருகிறது சமீபத்தில் சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் சில பிரபலங்கள் விவாகரத்து செய்தியை அறிவித்து வருகிறார்கள் இது அவர்களுடைய தீவிரமான ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வைக்கிறது சமீபத்தில் ஏ ஆர் ரகுமான் மற்றும் அவருடைய மனைவி பிரியும் செய்தி கூட அப்படித்தான் இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது இதை சாதகமாக பயன்படுத்தி ஒரு சில பிரபலங்கள் ஏ ஆர் ரகுமான் பற்றி பல அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள் ஏ ஆர் ரகுமான் மற்றும் அவருடைய மனைவி எதற்காக பிரிந்தார்கள் என்று விளக்கம் கொடுக்கிறோம் என்கிற பெயரில் இந்த தம்பதியின் விவாகரத்திற்கு அதுதான் காரணம் இதுதான் காரணம் என்று பல கட்டுக்கதைகளும் வளம் வருகிறது சுய லாபத்திற்காக பல யூடியூப் சேனல்களில் வாய்க்கு வந்த கதையெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படி பரப்பப்படும் தகவல்கள் ஒரு சாதனையாளராக பார்க்கப்படும் ஏ ஆர் ரகுமானை தாக்கும் விதத்தில்தான் உள்ளன ஏ ஆர் ரகுமான் மற்றும் அவருடைய மனைவி பிரிவை அறிவித்த அடுத்த சில மணி நேரத்தில் ஏ ஆர் ரகுமானிடம் பணியாற்றி வந்த மோகினி டேவும் விவாகரத்தை அறிவித்திருந்தார் இதனால் இவர்கள் இருவரையும் இணைத்து பல செய்திகள் வெளியாகி வருகிறது அதோடு வேலை நிமித்தமாக ஏ ஆர் ரகுமான் தன்னுடைய குடும்பத்தின் மீது அக்கறை காட்டாததும் தன்னுடைய சவுண்ட் இன்ஜினியரையே மகளுக்கு திருமணம் செய்து வைத்ததிலும் சாய்ராவுக்கு உடன்பாடு இல்லை அப்போது இருந்தே அவர்களுக்குள் உருவாகி விட்டது இதுதான் இவர்களுடைய பிரிவுக்கு காரணமாக இருக்கும் என்று சிலர் தகவல்கள் பரப்பி வருகிறார்கள் இந்த நிலையில் இது ஏ ஆர் ரகுமானின் மகன் அமீன் தன்னுடைய வருத்தத்தை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து இருக்கிறார் அதில் ஒரு குழந்தை படமும் தன்னுடைய தந்தையின் புகைப்படத்தையும் சேர்த்து வைத்து இருக்கிறார் அதற்கு என் தந்தை ஒரு சாதனையாளர் இசைத்துறைக்கு அவர் அளித்த பங்களிப்புக்காக மட்டுமல்ல பல ஆண்டுகளாக அவர் சேர்த்த மதிப்புகள் மரியாதை மற்றும் அன்பு ஆகியவற்றிற்காகவும் அவரை சாதனையாளராகவே பார்க்கப்படுகிறார் அவர் குறித்து தவறான மற்றும் ஆதாரமற்ற வதந்திகள் பரப்பப்படுவதை பார்ப்பது வருத்தம் அளிக்கிறது தயவு செய்து இது போன்ற தவறான தகவல்களை பரப்புவதை தவிர்க்கவும் அவருடைய கண்ணியத்தையும் அவர் நம் அனைவரிடமும் ஏற்படுத்திய நம்ப முடியாத தாக்கத்தையும் போற்றி பாதுகாப்போம் என அந்த பதிவில் தெரிவித்து அதற்கு நடிகை வினோதினி எல்லோரும் அவரையும் அவருடைய மதிப்புகளையும் அறிவார்கள் எதிர்மறையை புறக்கணிக்கவும் இது அனைத்தும் சீக்கிரமாக விலகிவிடும் உங்கள் குடும்பத்தின் மீது எங்களுக்கு மிகுந்த அன்பு இருக்கிறது என்று கூறியிருக்கிறார் அதுபோல பாடகராகவும் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்த ஏடி அன்பான மகனுக்கு நீங்கள் உதாரணம் அருமையாக சொன்னீர்கள் என்று பாராட்டி இருக்கிறார் இவர்களை தொடர்ந்து பல பிரபலங்கள் ஏ ஆர் ரகுமான் மற்றும் அவருடைய குடும்பத்திற்கு ஆதரவாக கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள் இதையடுத்து தற்போது ஏ ஆர் ரகுமானின் மகள் ரஹீமா ரகுமான் விவாகரத்து அறிவிக்கப்பட்டதில் இருந்து பரவி வரும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மௌனம் கலைத்துள்ளார் இது குறித்து அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூறியிருப்பதாவது எப்போதுமே ஒன்றே ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் வதந்திகளை பரப்புபவர்கள் நம்மளுடைய மீது வெறுப்பை செலுத்தியவர்கள்தான் இப்படி வதந்திகளை பரப்புவதை நிறுத்திவிட்டு நேர்மையாக நம்மளுடைய வாழ்க்கையை நாம் வாழ பழக வேண்டும் என ரஹீமா ரஹ்மான் கூறியுள்ளார் இதன் மூலம் தன்னுடைய தந்தை குறித்து இப்படி வதந்தி தகவலை பரப்புபவர்கள் தந்தையை பிடிக்காத ஆட்கள் என மறைமுகமாக ரஹீமா ரகுமான் குற்றம் சாட்டியது தெரிகிறது அதை போல மற்றொரு பதிவில் ஆடு ஜீவிதத்தின் பின்னணி இசைக்காக மீடியா மிடில் ஹாலிவுட் மியூசிக் விருதை ரகுமான் வென்றதை பற்றிய தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் அதில் நீங்கள் எப்போதும் எங்கள் ராஜாவாகவும் எங்கள் தலைவராகவும் இருப்பீர் என தனது தந்தை குறித்து நெகிழ்ச்சியாக பதிவிட்டுள்ளார் ஏ ஆர் ரகுமானின் மகள் ரஹீமா ரஹ்மான்